காற்றே பூங்காற்றே, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அடுத்து வர இரு.
கண்ணில்லை என்றாலோ
நிறம் பார்க்க முடியாது,
நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே அடக்குழுமும் தேவையா, உணர்வுகள் போதுமே அதன் உருவம் தேவையா. கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும், கண்ணில் தோன்றா காட்சியில்தான் கற்பனை வளர்ந்துவிடும். அடப்பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே, இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
நான் சாப்பிட்டு வந்து சந்திக்கிறேனா பார். காற்றே பூங்காற்றே பாடிட்டு இப்போ சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் கோதுமை தோசையா? நீ மட்டும் போய் சாப்பிடு. இன்னிசை பாடுமா இது காற்றே பூங்காற்றே.
அது என்ன காற்றே பூங்காற்றேனா?
காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா?
தெரியும்.
கண்ணில் செல்லத்தா, சி விண்ணில் செல்லத்தா சிறகுகள் தருவாயா. சரி, யார் யார் பார்க்குறீங்க? ஒருத்தரையும் காணோம். என்னோட ஷார்ட்ஸ் பார்த்தியா பயிற்சி? யாரு இவன் யாரு இவன் கல்லை தூக்கி போறானே.
ம்.
அம்மா, S1 S2 அப்படி போலாமா?
வேணாம், எல்லாத்தையும் சேர்ந்தே பாடுவோமா? காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா, விண்ணில் செல்லத்தான் ஒரு சிறகுகள் தருவாயா. தென்றலாய் வருகிறேன் பூக்களாய் பூக்கவா, வார்த்தையாய் வருகிறேன் பாடலாய் பாடவா. காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா, விண்ணில் செல்லத்தான் ஒரு சிறகுகள் விரிப்பாயா. தனியாக இருக்கும் பொழுது எப்படி வரும் தெரியலையே.
என்னது அதெல்லாம் கிடையாது. நதி என்பது
ஓர் நாள் கடல் என்பதை சேரும், எப்போதுமே ஓடும் நதியாகலாம். ரோஜா செடி போல நீ பூக்கலாம் இங்கே, காற்றோடு போராடும் குணம் வேண்டுமே. அட உள்ளங்கையால் சூரியனை முடியாதே. ஒரு பறவை மோதி கோபுரம்தான் சாய்ந்திடக் கூடாதே. தோழனே தோழனே ஓவியன் கைவழி சித்திரம் ஆகுதே. ஒவ்வொரு வழியிலும் சாதனை உள்ளது. காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா? விண்ணில் செல்லத்தான் ஒரு சிறகுகள் தருவாயா? தென்றலாய் வருகிறேன் பூக்களாய் பூக்கவா. ஆமா, என்ன விட்டுட்ட.
அது அவ்வளோதான். விண்ணில் செல்லத்தான் சிறகுகள் தருவதோட முடிஞ்சிடும்.
அவங்க இது பண்றதை நான் படிச்சிட்டு இருக்கேன். புயல் வீசுமே அன்று கரை ஓரமாய் நின்று அணை கட்டினால் அது ஓய்வதில்லை. மலை தோறுமே என்று வானிலே வந்து திரை கட்டினால் மலை முடிவதில்லை. எரிமலையின் மேலே தண்ணீர் ஊற்றி அணைத்திட முடியாது. ஒரு மின்னல் கீற்றை நூலில் கட்டி திறந்திட இயலாது. உன்னை யார் வெல்வது? சிற்பியின் பெருமையா முத்து போல் மின்னது. இலைகள் சக்திதான் கனிகளை தாங்குது. காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா? விண்ணில் செல்லத்தான் ஒரு சிறகுகள் தருவாயா? தென்றலாய் வருகிறேன் பூக்களாய் பூக்கவா. வார்த்தையாய் வருகிறேன் பாடலாய்.